வாழ்வோம். ஞானத்தில் இருக்கின்ற பொழுது நடந்தது, நடப்பது, நடக்க இருப்பது, திரிகால தரிசனம். மூன்று காலம் நமக்கு தெரிகிற பொழுது இந்த அறிவு முழுமையாக இருக்கும். இப்போ உங்களுடைய அறிவை நீங்க பேசுகிற பொழுது இப்போ உள்ளதை மட்டும்தான் வச்சு பேசுவீங்க. அதுக்கு முன்னாடி உள்ளது கூட உங்களுக்கு தெரியாது. ஒருவர் வந்திருக்கிறாரு, ஒரு 5 நாளா பழகிட்டே இருக்கிறீங்க. காலையில டீ கடைக்கு போவீங்க, டீ சாப்பிட்றீங்க, அவர்கிட்ட எல்லாம் பேசுறீங்க. அப்புறம் அவர்கிட்ட ஒரு கதை விடுறீங்க. மதுரைக்கு நான் போறேன், மதுரையில எங்க சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க, மதுரையில அது பார்ப்பேன் இது பார்ப்பேன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் மதுரையை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி சொல்றீங்க. அவனே மதுரைக்காரன் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கானே, அவன் மதுரையிலிருந்து வந்தவன் தான். 5 நாளா தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அவன்கிட்ட நீங்க என்ன பண்றீங்க, நீங்க மதுரைக்கு போறீங்க, சொந்தக்காரர் இருக்காங்க, எனக்கு வீடு இருக்கா அது இருக்குன்னு பெருசா பேசுறீங்க. அப்ப இந்த அறிவு யூஸா யூஸ்லெஸ்ஸா? லூஸ் அப்படித்தானே? இப்ப இவன் பேசுற லூஸ் மாதிரி தானே இருக்கான் அவனுக்கு. நீ யார்கிட்ட மதுரையை பத்தி சொல்ற, எனக்கு தெரியாதா சார், நானும் மதுரையில இருந்தா சார் வந்திருக்கேன். ஆஃப் ஆயிட்டு. அப்ப இவ்வளவு நேரம் பேசுனது வேஸ்ட் தானே, அறிவு வேஸ்ட் தானே. இப்ப இதே ஞானம் இருந்தா அவனை பார்த்த உடனே தெரியும், இவன் மதுரைக்காரன், இவன் எதுக்கு வந்திருக்கான், எங்க இருக்கான், எல்லாம் சொல்லலாம். ஒரு முறை நான் இங்க ஆலப்பாக்கத்தில் இருக்கேன், காஞ்சிபுரத்துக்கு ஃபோன் பண்றேன். ஒரு நபருக்கு, நம்மள்ட்ட படிச்சுக்கிட்டு இருந்த நபருக்கு தான் ஃபோன் பண்ணோன்னு அவன் ஃபோனை எடுக்கிறான். ஃபோனை எடுத்துட்டு நான் அவன்கிட்ட கேட்க, ஏன் 2 நாளா வரல? 2 நாளா கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஐயா, அம்மா பெட்ல இருக்காங்க, அதனால தான் நான் கூட இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப எங்க இருக்கிறீங்க? வீட்டில தான் இருக்கேன், அம்மா பெட்ல இருக்காங்க, பக்கத்துல தான் இருக்கேன். அப்ப அந்த போன்ல வீடியோ எல்லாம் கிடையாது, ஒன்லி கால் தான் பண்ணுவேன். நான் கால் பண்ணும்போதே வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். திரும்பவும் கேட்கிறேன், இப்ப எங்க இருந்து பேசுறீங்க? வீட்டுல இருந்தா ஏன் அம்மா கட்டில் பக்கத்துல தான் ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். அவன் இருக்கிறது காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு டீ கடை பக்கத்துல, டீ கிளாஸ் வாயில இருக்குது, போன் இருக்குது. பக்கத்துல நம்ம அன்பர் ஒருவர் அங்க போயிருக்கிறார், எங்க சென்னையில இருந்து. அவனும் பக்கத்துல இருக்கான், முரளின்னு சொல்லிட்டு ஒருத்தன் நம்மகிட்ட படிச்சுட்டு இருக்கோம். எனக்கு எப்படி இருக்கும், விடிய விடிய ராமாயணம் கத்துட்டும் இடிக்கிறது ராமர் கோயிலுங்கிற மாதிரி. இவ்வளவு கிளாஸ் இவனுக்கு எடுத்து உண்மை பேசு உண்மை பேசு உண்மை பேசுனா அவன் நம்மள்ட்ட தான் போய் பேசுவேன் போய் பேசுவேங்கிறான்னா என்ன பண்றது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நான் திரும்பவும் கேட்கிறேன், எங்க இருக்கிறீங்க? என்ன ஏன்னா அதான் சொன்னேன், எங்க அம்மா பக்கத்துல இருக்க. கோவம் வந்துட்டு, டேய் போன கூட அவன்கிட்ட முரளிட்ட கூடான்னு ஷாக் ஆயிட்டான். ஐயா விடுடாங்கிறேன்லான்னு அப்புறம் அவன்கிட்ட கொடுத்தேன். முரளி வாங்கிட்டு வாழ்வாளிப்பேன் இறைவா, நான் தான் அவரை பார்க்க வந்தேன். டீ ஷாப்ல இருந்து ரெண்டு டீ கடையில இருந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறோம் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல. யோசிங்க, இப்போ இந்த விஷம் நமக்கு இல்லைன்னு சொன்னா அவன் என்னென்னலாம் கதை சொல்லுவானுங்க. இவன் போனதும் சொல்ல மாட்டான். இப்ப எனக்காகவே அங்க 4 நாள் அவன் வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி பேசுவான். சொல்லலாம்ல. அந்த முரளி பேசி முடிச்ச உடனே முரளிகிட்ட சொன்னேன், ஓ நாளைக்கு காரியம் இருக்கு வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அன்னைக்கு நைட்டு அவனுக்கு அம்மா அங்க இருந்துட்டான். அதோட அவங்க வரதை நிறுத்திட்டான். அவனால சொன்னா, எங்க அம்மா பெட்ல கிடக்குறா பார்த்துட்டு இருக்கேன்னு போய் தானே சொன்னான். இதுதான் போட்டு வாங்குறது, நம்மளே வரத்த சாபத்தை வாங்கிக்கிறது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம வாழ்றது எல்லாருமே நல்லவங்க இல்லை, யாரையும் குறை சொல்ல வேண்டாம். அவன் அவன் சாதகத்துக்காக இருக்கிறான், நமக்கு பாதகம் பண்ணுவதுக்கு தயாராக இருக்கிறான். புரியுதா?